Thendrale Mella Pesu சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோ. ஸோ இந்த ப்ரொமோவில் லீலாவதியோட சதியால ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இளமதியோட அப்பா மார்க்கெட்ல நடந்து வரும்பொழுது நெஞ்சு வலியால சுருண்டு விழுந்துடுறாங்க. அவரை நம்ம பரமனும் பரமனோட ஆட்களும் பார்த்து, அந்த சண்டை கோழியோட அப்பன் தானே, தூக்குடா விழுந்துட்டாரு, ஆஸ்பத்திரியில போய் சேர்ப்போம் அப்படின்னு தூக்கிக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கிறாப்ல. இத லீலாவதி பாத்தர்றாங்க. உண்மையை சொல்லாம அந்த பரம உன் அப்பாவை கடத்திக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு பொய்யா ஃபோன் பண்ணி நீ இளமதி கிட்ட சொல்லவும், நேரா இளமதி போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு எஸ்ஐ ரிஷி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. இதுதான்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஆஸ்பத்திரியில வந்து விசாரிக்காம இங்க பரமனை ரிஷி அழைச்சு அரெஸ்ட் பண்ணி அழைச்சிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இளமதி தன்னோட அப்பாவை போய் பார்க்கும் பொழுது, என்னோட உயிரை காப்பாத்தினதே அவன் தான், அவன் மேல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இப்ப இளமதிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஆனா இந்த பக்கம் என்னடானா ரிஷி கிடைச்ச சான்ஸை வச்சு பரமனை அடி வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கிறாப்ல. இப்ப பின்னாடியே வந்து நம்ம இளமதி எந்த தப்பும் இல்ல, கேஸை வாபஸ் வாங்கத்தான் போறாங்க. ஆனா பரமனுக்கு தான் அடி விழுந்துருச்சு இல்லையா? சோ பரமன் இன்னும் கோவம் தான் பட போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.